இந்த உன்னை போல் ஒருவன் படத்தில் மறதி ஒரு தேசிய வியாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும். எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கா இல்லை மறந்துருச்சா? ஸோ அந்த படத்தில் அந்த டைலாக்கு ஸ்டாண்டிங்கான எக்ஸாம்பிளாக இருக்கிற மாதிரியே இப்போ இந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலில் நடந்த விஷயமும் ஆல்மோஸ்ட் எல்லாம் மறந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் சேஃப்டிங்கிறது ஸ்டில் காம்ப்ரமைஸ்டான சுச்சுவேஷனில் தான் இருக்குது. அவ்வளோ ரேப்ஸ் நடக்குது, அதுக்கும் வந்துட்டு யாருக்கிட்டையும் சொல்யூஷன் இல்லை. அதே மாதிரி எஜுகேஷனுக்கான ப்ரையாரிட்டி கொடுக்கறது இல்லை. நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரி education அதுதான் வந்து ரொம்ப முக்கியம் ஆக்சுவலாகவே. ஏன்னா ஒரு குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது அந்த குழந்தையோட ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் அதுக்குள்ளே அண்ட் அடலசன்ஸ்க்கு முன்னால் என்ன நடக்குதோ அதுதான் அவங்களோட ஃப்யூச்சரையே வந்து ஷேப் பண்ணுது. ஸோ ப்ரைமரி education வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ப்ரையாரிட்டியாக இருக்கணும். ஆனால் இல்லை. ஐஐடிஸ்க்கும் அதுக்கப்புறம் ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனில் போய் நான் ப்ரெஸ்டீஜியஸாக உட்காந்து அந்த சீட்டை வாங்கி படிக்கணும் அப்படின்னு மட்டும்தான் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்களே தவிர குழந்தைங்களோட டெவலப்மெண்ட் ஆக்சுவலாகவே நல்லா இருக்கா அப்படிங்கிறது வந்து யாருமே ஃபோக்கஸே பண்ணுறதில்ல. ஸோ இந்த மாதிரி நம்மளோட ப்ரையாரிட்டிஸ் வந்து மிஸ்பிளேஸ் ஆகிருக்கு. எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எதை ஞாபகம் வச்சுக்கணும், எதை ஞாபகம் வச்சுக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்த நம்ம மறந்துட்டு இந்த காஃப்கா காஃப்கா எஸ்க்குன்னு சொல்லுவாங்க, ஜான் காஃப்காவா, அவர் ஒரு புக்கில் வந்து டிஸ்டோப்பியா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நம்ம இப்போ இந்த உலகத்தில் I think India is definitely in a dystopia, but not a complete dystopia, but it is creeping in. Dystopia நம்மளோட வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டுருக்கு. யாருமே ஹாப்பியாக இல்லை, ஆளுக்கு ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்கும். அமெரிக்காவில் இருக்கா இல்லைன்னா அங்கேயும் இருக்குது. நார்வே, ஸ்வீடனில், ஃபின்லாண்டில் இருக்கா இல்லையான்னு கேட்டால் அங்கேயும் இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் ஆக்சுவலாகவே ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க இங்கே கம்பேர் பண்ணும்போது. அதுக்கு நீங்கள் global happiness index, Gini coefficient, அதுக்கப்புறம் P P P P, sorry purchasing power parity index, அதெல்லாமே.